மோனா கபூரை திருமணம் செஞ்சு அர்ஜுன் அன்சுலான்னு 2 குழந்தைகளுக்கு தந்தையான தயாரிப்பாளர் போனி கபூர் ஸ்ரீதேவியை விரட்டி விரட்டி காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. 70களில் ஸ்ரீதேவி படத்தை பார்த்து போனி கபூருக்கு ஸ்ரீதேவியை பிடிச்சு போச்சு. எப்படியாவது நெருங்கி பழகணும்னு நினைச்சு ஸ்ரீதேவியை பார்க்க போனி கபூர் சென்னை வர அவங்க ஷூட்டிங்காக சிங்கப்பூர் போயிட்டாங்க. 1979 சொல்வா சாவான் படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் ஸ்ரீதேவியை பார்த்துருக்காரு. ஆனா இவங்க அவர்கிட்ட பேசாம என்னோட அம்மா கிட்ட பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்க. மிஸ்டர் இந்தியா படத்துல ஸ்ரீதேவி ஹீரோயினா நடிக்க 10 லட்சம் சம்பளம் வேணும்னு அவங்க அம்மா போனி கபூர் கிட்ட கேட்டிருக்காங்க. அவர் 11 லட்சமா சம்பளம் கொடுத்திருக்காரு. இந்த படத்துக்கு அவர் தான் ப்ரொடியூசர். மிஸ்டர் இந்தியா படத்தில் நடிக்கும் போதுதான் ஸ்ரீதேவி போனி கபூர் கிட்ட நெருங்கி பழகியிருக்காங்க. இதனால அவர் ஸ்ரீதேவியை விழுந்து விழுந்து கவனிச்சு இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காரு. சுவிட்சர்லாந்துல சாந்தினி படத்தோட ஷூட்டிங்காக 2 பேரும் ஒன்னா போயிருக்காங்க. திரும்ப வந்து ஸ்ரீதேவியை காதலிக்கிறேன்னு மனைவி மோனா கபூர் கிட்ட போனி கபூர் சொல்லியிருக்காரு. போனி கபூர் தான் என்னோட லைஃப் பார்ட்னர்னு என்னால நம்ப முடியல. அவரை பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவரை காதலிக்க ஆரம்பிச்சேன். பல வருஷம் கழிச்சு தான் அவரோட காதலை என்னால ஏற்க முடிஞ்சது. நான் என் காதலை முன்னாடியே சொல்லியிருக்கணும்னு பேட்டி ஒண்ணுல ஸ்ரீதேவி சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.